டேய் தம்பி வெளியேறுண்டே.
மாடு நிப்பாட்டு. ஏய் கருப்பனை நிப்பாட்டு.
டேய் மாட்டுக்காரன் தள்ளி போயிரு, இல்ல பிரைஸ் கிடையாது.
தம்பி மாட்டுக்கு ஓடுது.
சூப்பர் தம்பி, அடடடடா, சூப்பரா சூப்பரா, அருமையான போடா. விட்டா தம்பி, மாட்டுக்கார விலையை போய்க்க. ஏ தம்பி விலையை போய்க்க, மாட்டுக்கார விலையை போய்க்க. 1 2 ஏய் 3 4 5 6 7 8 9. மாடு புடி மாடு, மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா நம்பர் 4 கேசவன் சாமி டீ கடை சார்பாக SS குட்டுப்புலி நினைவாக வந்த மாடுப்பா.
வெளியில போங்க, வெளியில போங்க.
ஒரு பொங்கல் பானை, ஒரு பொங்கல் பானை வர்ற மாட்டுக்கு. சூப்பர்ப்பா, அருமையான விளையாட்டு.
தனாலு தனாலு
அண்ணே அண்டா போட்டுருங்க, அண்டா போட்டுருங்க, அண்டா.
இந்த மாதிரி ஆன நிக்குது.
சூப்பர்ப்பா, அருமையான Maadu, முடிஞ்சா புடிச்சு பாரு. அருமையான Maadu, முடிஞ்சா புடிச்சு பாரு. அடடடடடடடா, சூப்பரா,
Super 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 super.
Maadu வெற்றி பெற்றதுப்பா, Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெட்டி விடுங்கப்பா,
ஒரு ஆள் பேசுங்க மைக்கில. Maadu வெற்றி பெற்றது, விட்டுருங்க.
விடுங்கப்பா. ஒரு அண்டா
இத கையில வச்சிருந்தேன். வெட்டநேரி நாடு மாவீரன் ரமேஷ் நினைவா விரட்டி விடுங்க.
கமிட்டி
இவ்வளவு பேர் உள்ள விடாதீங்க தயவு செய்து.
கமிட்டி நீங்க பின்னாடி 2 பேர் நின்றா என்ன? Maadu வர்றப்ப நிப்பாட்டி அனுப்பலாம்ல.
அண்ணே செந்திலண்ணே, ஒரு 4 பேர் உள்ள அனுப்புங்க பரவாயில்லையே.
இவ்வளவு பேர் முன்னாடி முடிக்கிட்டு 4 பேர் பின்னாடி நில்லுங்க.
அண்ணே வர்ற மாட்டுக்கு ஒரு பொங்கல் பானை, முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி. அருமையான புடி தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 26. அப்படியே போட்டு விட்டுருங்க, அப்படியே போட்டு விட்டுருங்க. வர்ற மாட்டுக்கு ஒரு சேரு.
அப்பா பின்னாடி அஜித், அஜித் ஒரு மாட்டுக்கு எத்தனை பேர்? எத்தனை பேர்? 20 பேருக்கு வர்றாப்பா. ஒரு மாட்டோட எத்தனை பேர் விடாதீங்க. அஜித் ஸ்ட்ரிக்டா இருங்க அங்க.
சிவகங்கை மாவட்டம் வாழை பெருமாள் சங்கிலி கோனார் Maadu வர்ற மாட்டுக்கு ஒரு சேர்னே. வர்ற மாட்டுக்கு ஒரு சேர், முடிஞ்சா புடிச்சு பாரு,
அஜித் அஜித் ஒரு மாட்டுக்கு 20 பேருக்கு மேல வர்றாங்க, எல்லாரையும் உள்ள விடாதீங்க.
புடிச்சு பாரு தம்பி. தம்பி கொம்ப பிடிக்காம Maadu பிடிங்க, விட்டுருங்க. 2 பேருக்கு வாழ்த்துக்கள், 2 பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்காருக்கு சேர் கொடுத்துருங்க.
தொழுவு மேல ஏறி வர்றாங்க. உழவு அங்கிட்டு பாரு, பின்னாடி உழவு பின்னாடி பாரு, தொழு மேல ஏறி வர்றா மாதிரி எல்லாம். அங்கிட்டு 4 பேர் நில்லுங்கப்பா தம்பி, அங்க நில்லுங்கப்பா.
மதுரை மாவட்டம் 56 டி கொடிமங்கலம் வீரன் சாமி மாடுப்பா. ஒரு அண்டானே வர மாட்டுக்கு முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி. அருமையான பிடி தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 8. இத்தனை பேத்துக்கு வாழ்த்துக்கள் தான். Maadu விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. இத்தனை பேத்துக்கு வாழ்த்துக்கள் தான். கருமத்தக்குடி மருதுபாண்டி பூசாரியா வர்றது மாடுப்பா. மாட்டின் பை அதுல
என்ன என்ன பிரச்சனை அவனுக்கு?
ஒரு நிமிஷம் இருங்க.
அவனுக்கு என்ன பிரச்சனை? டேய் டேய்
அண்ணே இரு, அண்ணே ஒரு நிமிஷம்.
ஏய் மாட்டுக்கார அவனை.
GR Karthik மாடு வருதுப்பா. GR Karthik மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு அண்டானே, போற மாட்டுக்கு ஒரு அண்டா.
மாட்டுக்காருங்கப்பா. அண்ணா மாட்டுக்காரா பரிசு வாங்கிக்க மாட்டுக்காரு. அண்டாவா அண்டா அண்டா.
இந்த இப்ப போன மாடா.